குரு பெயர்ச்சி 2024, அதாவது குரு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ வந்து இயற்கை சுபரான குரு வந்து இயற்கை சுபரான சுக்கிரன் வீட்டிற்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது குரு பயிற்சினாவே எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். என்னென்னா, அப்பாடா குரு பயிற்சி ஆகுது, அப்போ ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும், அப்பாடா இந்த டைம் நல்லது நடக்கும் அப்படின்னு. ஏன்னா சனி பயிற்சினா பயம், சனினா பயம், எல்லாத்துக்கும் டிஃபால்ட்டாக இதுதான். சனினா பயம், ஐயோ சனி பயிற்சியா பயம், குரு பயிற்சினா நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் இல்லை, எல்லோரும் ஈக்குவல் தான். அவங்கவுங்க அவங்கவுங்களோட இது அவங்களோட வேலையை செய்வாங்க. நீங்கள் சனி தான் வந்து கெடுக்கும், குரு தான் கொடுக்கும்லாம் இல்லை. குருவும் கெடுப்பாப்படி, சனியும் கொடுப்பாப்படி. அதான் ஒரு பழமொழி இருக்கே, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்ட்டு. சரி, நம்ம இந்த டாபிக்குள்ள வருவோம், குரு பயிற்சிக்கான டாபிக்குள்ள வருவோம். அதாவது கோச்சார ரீதியாக 2, 5, 7, 9ஆம் இடத்திற்கு குரு வருகின்றார் என்றாலே அந்த ராசிக்கு நல்லது செய்வார். அதாவது குரு வந்து 2, 5, 7, 9ஆம் இடத்திற்கு வருகின்ற போது அந்தந்த ராசிகருக்கு நல்லது செய்வார். குருவோட பார்வை 5, 7, 9, அதில் விசேஷ பார்வைங்கிறது 5, 9. போன வருஷம் குரு பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஏன்னா குரு வந்து ராகுவோடு சேர்ந்து மேச ராசியில் இருந்தார். அது இல்லாமல் சனி வந்து மூணாம் பார்வையை குருவை பார்த்துட்டு இருந்தார். குரு வந்து சுத்தமாக வலுவே இல்லாமல் வலுவிழந்திருந்தார். இப்போ குரு பயிற்சி ஆகியிருக்கிறப்போ ரிஷபராசியான சுக்கிரன் வீட்டிற்கு பயிற்சி ஆகிறார். இது நல்ல காலம். வணக்கம். இப்போது கன்னி ராசிக்கு குரு பயிற்சி 2024 எப்படின்னு பார்ப்போம். அதாவது குரு வந்து அஷ்டமத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு குரு பயிற்சி ஆகிறார். அதாவது அஷ்டமஸ்தானத்திலிருந்து 8ஆம் இடத்திலிருந்து குரு வந்து 9வது இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறார், ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது வந்து உங்களுக்கு உண்மையாகவே நல்ல காலகட்டம். ஏன்னா இவ்வளோ நாளாக அஷ்டமத்தில் குரு வந்து ராகுவோடு சேர்ந்து அஷ்டமத்தில் குரு இருக்கங்காட்டி உங்களுக்கு எப்படியெல்லாம் இருந்திருக்கும்னா, குடும்பத்தில் பிரச்சனை, டிப்ரெஷன் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு அதிகமாக ஃபினான்ஷியல் லாஸ் ஆகிருக்கும், இதெல்லாம் நடந்திருக்கும். ஆக்சுவலாக உங்களோட கேரக்டர் எப்படின்னா, நீங்கள் அறிவு ஆற்றல் இருக்கிறவங்க, திறமையுடையவங்க. இது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் புத்தியால் சாதிக்கிறவங்க நீங்கள். அதனால் அடுத்த ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு வந்து அமோகமாக இருக்குது. எப்படின்னா ப்ரமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். உங்களுக்கு ஜாப் ஸ்விட்ச் பண்ணணுன்னா கண்டிப்பாக நல்ல ஜாப் கிடைக்கும். உங்களோட செல்வாக்கு உயரும். நீங்கள் சொன்னதை முடிச்சு காட்டுவீங்க. இப்போது உங்கள் 4க்கு 7 கூடைய குரு வந்து 4ங்கிற சுகஸ்தானத்துக்கு 7ங்கிற கலஸ்தரஸ்தானத்துக்கும் உடைய குரு வந்து 9ஆம் இடத்திற்கு கோச்சாரத்தில் 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அதனால் வந்து அப்பாவுக்கு உடல் தேக ஆரோக்கியத்தையும் மேம்படும். அப்புறம் 9ல் இருக்கிற குரு வந்து உங்கள் ராசியை பார்த்துட்றார். அது வந்து ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா குரு இருக்கிறத விட பார்க்குற பார்வைக்கு தான் பலன் அதிகம். அதனால் வந்து ஆனால் ராசியில் வந்து கேதுவும் ஏழில் இருக்கிற ராகுவும் இவ்வளோ நாளாக உங்களுக்கு வந்து இந்த ஒரு டிப்ரெஷன், இந்த கேது ராசியிலே இருந்தங்காட்டி ஒரு இருள் கிரகம், இருள் கிரகமான கேது வந்து உங்கள் ராசியிலேயே இருக்கங்காட்டி உங்களுக்கு தேவையில்லாத டிப்ரெஷன், என்ன என்ன எப்படி என்னடா வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் இத்தனை நாளாக கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம் இதெல்லாம் இருந்திருக்கு. இப்போவுமே எனக்கு கொஞ்சம் குடும்பத்தில் ப்ராப்ளம், உங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் வீண் விரயம் ஆகும். ஆனால் திருமண தடை வந்து நீங்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை அதிகமாக இருக்கும். இப்போது பெண்களுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்பு இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்க இது எல்லாத்துக்குமே வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக இறங்குனா கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். குடும்பத்தில் வந்து ஒரு ஒற்றுமைங்கிறது இருக்கும். கடன் வந்து படிப்படியாக குறையும். அதே மாதிரி வம்பு வழக்கு இது எல்லாமே வந்து சுமூகமாக முடிஞ்சிடும். அதே மாதிரி மாணவர்களுக்குன்னு எடுத்துட்டால் இப்போ கல்வி வந்து உயரும். ஆனால் ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷனாக இந்த ஃபோனு, இந்த டிவைஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் ஃபுல்லாக உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக கிளியர் பண்ணிடலாம். நல்ல டைமிங். ஆனால் அவங்க வந்து அவங்களோட ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து அப்படியே பின்பற்றணும். அப்படி இருந்தால் அவங்களுக்கு இன்னும் ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் டைஜஷன் ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. அந்த செரிமான ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. அவ்வளோதான். இந்த குரு பயிற்சி வந்து 2024 குரு பயிற்சி வந்து கன்னிராசிக்கு அமோகமாக இருக்குது. நன்றி.